அவரை விட்டுருவோம், தோழர் சண்முகத்தை விட்டுருவோம்.
ம்.
எங்க தோழர் வெங்கடேசன் இருக்காரு, முல்லை பெரியார் தண்ணியில நீந்தி விளையாண்டவர். வாங்க தோழர் வெங்கடேசன், குமுளி வந்துருங்க, நாங்களும் வாரோம். அந்த கஜ்ஜி சபரிகிரி பிளீச்சிங் சொல்லக்கூடிய மூணு செக் டேம உடச்சு தூக்கி போடலாம். வரீங்களா? வருவாரா தோழர் வெங்கடேசன்?
இல்ல, ஏன் அப்படி ஏன் அப்படி இருக்காங்க?
கொண்டாடுவதற்கு என்ன?
இங்க இருக்கிற கம்யூனிஸ்டுகள் இந்த மண், இந்த மொழி, இந்த மக்கள், இந்த இனம் என்பதற்கு எதிராகவே இருக்கிறாங்க. ஏன் அப்படி இருக்கிறாங்க? பொலிட் பீரோ ஒண்ணு, கேரளாவுக்கு கேரளாவுக்கு ஒரு சித்தாந்தத்தை வைக்கும், தமிழ்நாட்டுக்கு ஒரு சித்தாந்தத்தை வைக்குமா? எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. நீங்க அதுல இருந்துட்டு வெளியில வந்தீங்க, அதனால அந்த கேள்வி உங்ககிட்ட வைக்கிறேன்.
ஆமா, நான் ஒண்ணு சொல்றேன். இந்த கம்யூனிஸ்ட் தலைமை என்பது பெரும்பாலும் கேரளாவை சார்ந்தே இருக்கும். அதான் உண்மை. பிரகாஷ் காரத் எங்க உள்ளவர்? கேரளாவில் உள்ளவர். அதுக்கு முன்னால் இருந்த ஏ கே கோபாலன் எங்க உள்ளவர்? கேரளாவில் உள்ளவர். இன்னைக்கு இருக்கக்கூடிய தேசிய செயலாளர் எம் ஏ பேபி எங்க உள்ளவர்? கேரளாவில் உள்ளவர். அது கேரளா பேஸ்லேயே அந்த கட்சி இயங்கிக்கிட்டு இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா பொலிட் பீரோல தமிழ்நாட்டுல இருந்து ஒரு ஆளு, அங்கிருந்து ஏழு பேர் இருக்காங்க. எப்படி எப்படி இங்கேயும் மத்திய குழுல யார் இருக்கா? தோழர் வாசுகி இருக்காங்க, பைக்கு ஃப்ரம் கேரளா. இதை நான் சொன்னா அன்வர் இனவெறியா? எப்படி? உங்களுடைய பிரதிநிதித்துவத்திலே நாங்க தலையிடல, கேரளாவினுடைய பிரதிநிதித்துவத்தில் நாங்க தலையிடல. ஆனா நீங்க என்ன செய்றீங்க? சொகுசாங்க உட்கார்ந்துட்டு மாதர் சங்கம் சொல்றீங்க. தோழர்களை, மாதர் சங்க தோழர்களுக்கு ஒரு சின்ன செய்தியை நான் உங்களுடைய அனுமதியோடு சொல்ல விரும்புகிறேன். அண்ணன் Seeman ஐ பற்றி என்ன செய்றீங்க? கடுமையா விமர்சனம் பண்றீங்க தோழர் மாதர் சங்கம். கேரள சட்டமன்றத்தில் கடந்த ஆண்டு சட்டமன்ற கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய மார்க்சிஸ்டுகளால் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட வடகரா சட்டமன்ற உறுப்பினராக இன்றைக்கு இருக்கக்கூடிய தோழர் ரெமாவினுடைய கணவர் டி பி சந்திரசேகரன் என்ன செய்தது? கட்சிதான் வெற்றி கொன்றது. இந்த மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி தான் வெற்றி கொன்றது. அந்த டேட்டா எல்லாம் நான் கையில் வச்சிருக்கேன். அவருடைய மனைவி காங்கிரசினுடைய சப்போர்ட்டோட என்ன செய்யறாங்க? கேரள சட்டமன்றத்திற்கு வந்திருக்கிறார் தோழர் ரெமா. அந்த ரெமா வந்து நம்முடைய முதலமைச்சரை குறித்து ஒரு விமர்சனத்தை ஆக்கப்பூர்வமாக வைக்கும் போது இதே உடும்பஞ்சோலை சட்டமன்ற உறுப்பினர் எம் எம் மணி என்ன சொன்னாரு? நீ ஒரு விதவை, சட்டமன்றத்துல மறந்துடாதீங்க.
கம்யூனிஸ்ட் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி.
ரொம்ப
ம்.
ஆஹ் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய இடுக்கி மாவட்ட செயலாளராக இருந்தவர், மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கேரளாவில் மின்சாரத்துறை அமைச்சராக நான்கரை ஆண்டுகள் இருந்த தோழர் எம் எம் மணி இன்னைக்கு எம் எல் ஏ அவர் சொல்றாரு, நீ ஒரு விதவை, நீ விதவையானதற்கு நாங்கள் காரணம் அல்ல. தோழர் வாசுகி பேசுவீங்களா எம் எம் மணியை குறித்து? பேசுங்களேன். தோழர் ரெமாவுக்காக நாங்கள் நிற்கிறோம். வடகரா சட்டமன்ற உறுப்பினர் வெட்டி கொலை செய்யப்பட்ட டி பி சந்திரசேகரனுடைய மனைவியுமான தோழர் ரெமாவுக்காக நாங்கள் நிற்கிறோம். தோழர் வாசுகி அவர்களே வாங்க, கூட்டம் போடுவோம் வண்டி பெரியார். கண்டிச்சு பேச முடியுமா எம் எம் மணிய? சட்டமன்றத்துல முதலமைச்சர் இருக்கிறார், சட்டமன்றத்துல அந்த அன்றைக்கு முதல்வர் இருக்கிறார், தோழர் பினராயி இருக்கிறார். இவர் சொல்றார், நீ ஒரு விதவை, நீ விதவையானதற்கு நாங்கள் காரணம் அல்ல.